உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். அமெரிக்காவில் வந்து சட்டப்பூர்வமாக இருக்கிறவங்க இந்தியா அமெரிக்கா விட்டு வெளியேறணும்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு உத்தரவு போட்டதால், சட்டம் கொண்டு வந்ததால் இந்தியர்கள் அதிக அளவில் வந்து நாடு கடத்தப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் காலில் சங்கிலி போட்டு கையில் விலங்குகளோட விமானத்தில் ஏற்றுறா நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அமெரிக்காவோட ஒரு போர் விமானம் இதன் மூலமாக இந்தியாவில் இறக்கி விடப்படுறாங்க. அதிக அளவு பஞ்சாப் சார்ந்தவர்களும் மகாராஷ்டிரா, குஜராத்துக்குள்ள அதிகமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நடவடிக்கையை வந்து பார்லிமெண்ட்டில் காங்கிரஸ் கண்டனம் சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட இந்த தொடர் நடவடிக்கை மேலும் அதிகரிக்கப்பட்டால் கிட்டத்தட்ட 7 லட்சம் இந்தியர்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எப்படின்னு தெரியல. இதுக்கு வந்து சட்டம் தர வந்து இடம் இல்லைன்னு ஒரு சில எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய. ஸோ எது உண்மைன்னு தெரியல. ட்ரம்ப்புடைய இந்த உத்தரவின் காரணமாக பல இந்தியர்களின் எதிர்காலம் ரொம்ப ரொம்ப மோசமாக போக போகுதுன்றாங்க. ஸோ வர இருக்க நாட்களாக நம்ம பார்க்கணும் அமெரிக்காவின் செயல்பாடு இன்னும் எப்படி இருக்குன்றதை சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.